ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்கிற வேத வசனம் 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், உன் வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இதில் ஒரு 3 காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது, நீங்கள் கர்த்தரிடத்திலே திரும்புங்கள். உங்களுடைய வழியை கர்த்தரிடத்திலே ஒப்புவியுங்கள். உங்களை தேவனிடத்திலே அர்ப்பணியுங்கள். இது முதல் காரியம், கர்த்தரிடத்திலே திரும்புங்கள். ரெண்டாவது, கர்த்தரை நம்புங்கள். நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மீது நீங்கள் நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனவே கர்த்தரை நீங்கள் நம்புங்கள், அவர் மீது நம்பிக்கையாக இருங்கள். இது ரெண்டாவது காரியம். மூன்றாவது காரியம், கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெறுங்கள். அவர் உங்கள் வழிகளை வாய்க்க பண்ணுவார், உங்களுடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார், உங்களுடைய காரியங்கள் கைகூடி வரும். செய்ய வேண்டியது கர்த்தரிடத்திலே நாம் திரும்ப வேண்டும், கர்த்தரிடத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், கர்த்தர் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய காரியங்களை கர்த்தர் மீது வைத்து விடுங்கள், கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள், அவர் மீது நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயமாய் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.